மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
கிராம சபை கூட்டம். மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றியம் ஆலத்தூர் ஊராட்சியில் குடியரசு தின கிராம சபை கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு தனியலுவலர் வட்டார வளர்ச்சி அலுவலர் இரா பொற்செல்வி தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் பற்றாளர் ஜானகி, மீன் வளத்துறை அலுவலர், சுகாதாரத்துறை அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர்கள், குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், தொழிலாளர் நலத்துறை அலுவலர், காவல்துறை அலுவலர் உள்ளிட்ட பல்வேறு துறை அலுவலர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்ட முடிவில் ஊராட்சி செயலாளர் பி செண்பகமூர்த்தி நன்றி கூறினார். இதனைத் தொடர்ந்து மதுரை கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் வெள்ளியங்குன்றம் கிராமத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு PDO Revathi தலைமை வகித்தார். கிளார்க் மதுவாசகி, கிராம சுகாதார செவிலியர் பவுன் ஜெயராணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிராமத்தில் காச நோய் வராமல் தடுக்கும் விழிப்புணர்வு செய்தல், குடிநீர் சுத்தமாக வைத்திருக்க செய்தல், வீட்டுக்கு வீடு மலம் கழிக்க கழிவறை அமைத்து சுத்தமாக வைத்திருக்க செய்தல், கிராமங்களில் தடையில்லா மின்சாரம் என்பது உள்ளிட்ட பல கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. இதில் தனி அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி செயலர், வெள்ளியங்குன்றம் கிராமத்து மக்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றான்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.